இதோ தேவனே என் இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். ஏசாயா பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நம்முடைய தேவன் இரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். நம் மறைவிடமும் கேடகமுமான கர்த்தர் எல்லா தீங்கிற்கும் விலக்கி நம்மை பாதுகாப்பார். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த மாதம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரையே சார்ந்து ஜீவித்திடு. தம்மை நேசிக்கும் பிள்ளைகளின் சுகத்தை விரும்புகிற கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, நீரே என் இரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன். இந்த நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் நான் நிலைத்திருக்க உதவி செய்யும். நீர் எங்களுக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறீர். ஜீவ ஒளியாய் நீர் இருப்பதால் திகிலும் இருளும் எங்களை மேற்கொள்வதில்லை. இந்த மாதம் முழுவதும் எங்கள் தேவைகளை சந்திக்க உதவி அருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆமேன்.